எல்லோருக்கும் வணக்கம். போன டைம் வந்து வீடியோவில் பார்த்திங்கன்னா சின்னதாக அரும்பு மாதிரி தான் வந்து வளர்ந்தது. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லா பயிர்லேயும் வந்து கம்பு கதிர் விட்டுருக்கு பாருங்கள். நல்லா பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல. நம்ம சும்மா ஏனோ தானோன்னு போட்ட கம்பு இந்த அளவுக்கு வளர்ந்து கதிர் விட்டுருக்குது அப்படின்னா, இந்த பூவெல்லாம் கம்பு பூவெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. குட்டி குட்டி பயிரில் கூட வந்து பார்த்திங்கன்னா கம்பு வந்துருச்சு ஓரளவுக்கு. எல்லாம் சூப்பராக இருக்குது. இது பாருங்க, நல்லா அரும்பு எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. நான் வந்து காலையில் சாயங்காலம் 2 வேளை வந்து தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா வெயில் வந்து அடிக்கிற வெயிலுக்கு 2 வேளை தண்ணி ஊற்றுறது நல்லாயிருக்கும். நாய் குட்டிகள்லாம் வந்து இங்கே இருக்குது, அந்த தெரு நாய் குட்டிங்க. அதெல்லாம் வந்து இந்த பயிர் கொஞ்சம் சேதப்படுத்திருச்சு. அதுலேயும் தப்பிச்சு தான் வந்து இதெல்லாம் வளர்ந்துருக்கு. கார்டனில் செடி வைக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து இடம்தான் வந்து போதுமானதாக இல்லை. இடம் இருந்தால் நிறைய வெரைட்டியில் பூச்செடிகள் இதெல்லாமே வந்து வைப்பேங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த கீழே இருக்கிற அந்த பயிரெல்லாம் வந்து பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் வந்து அப்படியே போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி இந்த கார்டன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுங்க.